7 சபைகளை பற்றி சொல்லும்போது 7 பொன் குத்து விளக்குகள்னு முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம். 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போ 12ஆம் வசனத்தில் 7 பொன் குத்து விளக்குகள், 7 சபைகளும் பொன் குத்து விளக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு சபைக்கு, பிலதெல்பியா சபைக்கு மட்டும்தான் ஆண்டவர் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொல்றார். நீங்க கிறிஸ்தவர்களா இருந்தாலும், இந்த சபைக்கு ஒழுங்கா வரவர்களா இருந்தாலும், நான் சொல்ற விதமான குரூப்பான ஆட்கள் இங்கே இருக்கலாம். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாலும் திறந்த வாசலை ஆண்டவர் ஒரு சபைக்கு தான் வாக்கு பண்ணார். எல்லாமே ஆவிக்குரிய சபைகள் தான், எல்லாமே அபிஷேகம் பெற்ற சபைகள் தான். எல்லா சபைகளோடும் கர்த்தர் பேசினார். ஆனால் ஒரு சபைக்கு தான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன்னு சொல்றார். அது பிலதெல்பியா சபை. மற்ற சபைகளுக்கு ஆண்டவர் ஏன் திறந்த வாசலை வைக்கல? அவைகளும் நல்ல சபைகள் தான், ஆனால் சில பிரச்சனைகள் இருந்தது. இந்த சபைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணார். நாம சபையில் வந்து தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் வித்தியாசமான ஆட்களாக இருப்போம். அவர் அவர்களை பொறுத்து தான் ஆண்டவர் திறந்த வாசலை தருவார். திறந்த வாசல் என்பது ஆசீர்வாதத்தின் வாசல், அநேக புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்கிற வாசல், அநேக நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தருகிற வாசல். The door of God's blessings. இப்போ திறந்த வாசலை எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் யாருக்கு ஆண்டவர் தர்றார்? உலகத்தில் எல்லா சபைகள் இருந்தாலும் எந்த சபைக்கு ஆண்டவர் திறந்த வாசலை தருகிறார் என்று சொல்ல விரும்புகிறேன். காரணங்கள் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, ஏன் ஆண்டவர் மற்ற சபைகளுக்கு திறந்த வாசலை தரவில்லைன்னு சொல்றேன். முதலாவது 2ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனம் வரையிலும் எபேசு சபைன்னு பேர். இந்த எபேசு ஊருக்கு பேருக்கு, இப்போ அந்த ஊருக்கு பேர் அசலுக்குன்னு பேர். இப்போ அங்கே ஊர் இருக்குது. ஆனால் அங்கே ஆண்டவர் இது நல்ல சபை தான், நிறைய நல்ல காரியங்களா நிறைய 8 காரியம் சொல்லியிருக்கு. இந்த 8 காரியம் நல்ல காரியம் சொன்னாலும் 4ஆம் வசனத்தில் ஆனாலும் உன் பேரிலே உனக்கு ஒரு குறை உண்டு, ஆனாலும்னு வருது. சில விசுவாசிகள் எடுத்தா நல்ல விசுவாசிகளா இருப்பாங்க, நல்ல காரியங்களா நிறைய இருக்கு, 8 காரியம் 10 காரியம் இருக்கும். ஆனா அப்படின்னு ஒன்று சொல்ல வேண்டியிருக்கும். எப்படி சிஸ்டர், எப்படி நல்ல சிஸ்டர், ஆனா ஆனான்னு சொன்னாலே ஆபத்துன்னு தான் அர்த்தம். உங்க புருஷன் எப்படி ஒரு நல்லவர் தான், ஆனா அப்படின்னா தான் பிரச்சனையா இருக்கு. எப்படி மாப்பிள்ளை எப்படி நல்ல மாப்பிள்ளை தான், நல்லா படிச்சிருக்காரு, எல்லாம் இருக்காரு, ஆனா ஆனானாலே ஒரு ஆபத்து வருதுன்னு அர்த்தம்.
எப்படி சபையில் அவர் நல்லா மூப்பராக தான் இருக்கார், சபையில் பெரிய ஆளாக தான் இருக்கார், சூட்டெல்லாம் போட்டிருக்காரு, அதெல்லாம் நல்லாலாம் செய்வார். ஆனால் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சுன்னா தான் பிரச்சனை இருக்குது. உங்களை பற்றி கேட்டால் அப்படி தான் இருக்கும். உங்கள்கிட்ட நல்ல காரியம் நிறைய இருக்கும். ஆனான்னு ஆரம்பிச்சாச்சுல பட்டுனாலே அதில் பட்டு ஆகி போகுது. இந்த சபைக்கு நல்ல காரியம் இருந்ததுன்னு ஆண்டவர் முதல்ல சொல்றார். நல்ல காரியத்தை ஆண்டவர் சொல்றார். ஆனால் உன்னிடத்துல ஏகப்பட்ட குறை இல்லை. எத்தனை குறை? ஒரு குறை உண்டு. உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. என்ன குறை? எந்த தவறான நடத்தையும் வேற மோசமானெல்லாம் சொல்லவில்லை. என்ன சொல்லியிருக்குது? ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய். நிறைய பேருக்கு அதை பற்றிய எண்ணமே இருக்காது. ஆதியில என்ன இருந்தது, இப்போ என்ன இருந்ததுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால விட்டதே தெரியாது. நிறைய பேர்களுக்கு பரிசுத்தாய் பெற்றதான் தெரியும், விட்டு ரொம்ப நாளாக இருக்கு. நீங்கள் பரிசுத்தாய் பெற்று எப்போனா 20 வருஷமா, விட்டது 19 வருஷத்துக்கு முன்னாலே விட்டுருப்பான். இவன் பெற்றதே தான் சொல்லிகிட்டு இருப்பான். எப்போ பெற்றேன்? நான் 1989 பெற்றேன், விட்டது 90ல். அதை சொல்லவே மாட்டான். எப்போதுமே ரட்சிக்கப்பட்டு எப்போ 30 வருஷத்துக்கு முன்னால், ரட்சிப்பை இழந்தது எப்பறம் 25 வருஷத்துக்கு முன்னாலே. ஆனால் சர்ச்சுக்கு வாங்க வந்துக்கிட்டு இருப்பார். எப்போதுமே பெற்றதை தான் சொல்லுவோம், விட்டதை சொல்ல மாட்டோம். இந்த சபையில் நல்ல காரியம் இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருந்தது. என்னது? அன்பை, ஆதி அன்பை இழந்தது. சில புருஷன்மா இருக்க காரியங்கள் எல்லாம் இல்லை, கல்யாணம் ஆன உடனே எல்லாம் நெருக்கி பிடிச்சி சேர்ந்து போவாங்க. ஒரு பிள்ளை பிறக்க வரையிலும். அப்புறம் ஒரு பிள்ளை பிறந்தாச்சுன்னா புருஷனும் மனைவியும் எல்லாம் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாதிரி, அவன் பின்னால், அவன் முன்னால் போவான், இவன் பின்னால் வருவான். அவன் ஒய்ஃபு எங்கன்னா நான் பின்னால் வர்றான், பின்னால் வர்றான்னு சொன்னால் எங்கன்னா அது பாட்டுக்கு பின்னால் 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வருவான். அவன் கேட்டாக்கி அது நான் வருவான்னு சொல்லுவான். பஸ்லேயே என்ன எழுதியிருக்கான்னு சொன்னால், விபத்தை தவிர்ப்பதற்கு 10 மீட்டர் இடைவெளி தான் தேவை. நிறைய பேர்களுக்கு விபத்து வர்றது மாதிரி தான், புருஷனும் ஒய்ஃபும் சேர்ந்தாலே விபத்து வர்றது மாதிரி தான் சிலர் பின்னாலே சேர்ந்து இப்போ நாய் கழுதை பண்ணியெல்லாம் ரோட்டில் பாருங்கள், குளிர் நேரத்தில் நல்லா உரசிக்கிட்டு போகுது. இவன் சர்ச்சைக்கு வர்றவன் மட்டும் இவன் முன்னால் வந்துடுவான், அல்லது அவன் முன்னால் வருவான், அவன் பின்னால் வருவான். ஒன்றா இருந்தது எப்போனா கல்யாணம், அது எப்போ 25 வருஷத்துக்கு முன்னால். பிள்ளையெல்லாம் பிறக்கும், அது வேற. ஆனால் நிறைய பேர்களுக்குள்ள ஒரு கனெக்ஷனே இல்லாமல் இருக்கும். ஆதி அன்பை இழந்து விட்டார்கள். இதுதான் ஆதி அன்பை இழக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? பரிசுத்தமாய் வாழ்றது மட்டும் இல்லை, அன்பை எதிர்பார்க்கிறார். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அன்பை எதிர்பார்க்கிறார். நாம் நினைக்கிற நாம் தவறா நடக்கல, உண்மையா இருக்கிறேன், ஒழுக்கமா இருக்க, அதெல்லாம் நல்லது. அது எல்லாவற்றுக்கும் மேல ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? அன்பு. அல்லேலூயா.
புருஷன்மார்களும் வந்து மனைவி அதுதான் எதிர்பார்க்கிற. புருஷர்களே உங்கள் மனைவியில் என்ன செய்யுங்க, அன்பு உருங்க, வம்பு பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கு. ஆக நிறைய பேருக்கு நல்லா தானே குடும்பம் நடத்துகிறேன், என்ன குறை வச்சிருக்கேன்னு சொல்லுவான். குறை வைக்கல, அன்பாக பேசி ரொம்ப நாள் ஆச்சு, 10-20 வருஷம் ஆச்சு. வாயை திறந்து அன்பாக பேர். வாயை திறந்தாலே சில பொன்மொழியாக தான் வரும், நல்ல வார்த்தை பேசினதே இல்லை. சில சாகு வரையிலும் வாயை திறக்காமல் இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். வாயை திறந்தால் நல்ல வார்த்தையே வராது, அன்பான வார்த்தை வரும். ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லணும். அல்லேலூயா. உண்மையில் அன்பா இருக்கிறேன், அதான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் அன்பை விரும்புகிறவர். பரிசுத்தோடு உண்மையோடு இருந்தால் மட்டும் போதாது, அன்பா இருக்கணும். குடும்பம் அப்படிதான், சபையும் அப்படித்தான். சபைக்கு வர்றீங்களே நீங்கள் நல்ல பாஸ்டத்துல அன்பா இருக்கணும், குடும்பத்தில் அன்பா இருக்கணும். சில புருஷன் மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே மாட்டான். இவன் சாப்பிட்டுட்டே இருப்பான், அவளும் சாப்பிடுவான். இவன் 20 இட்லி திம்பான், அவ ஒரு 10 தோசை திம்பான். வாயை திறந்து ஒரு நாளாது எப்படி கேச தீவனத்திலே தான் இருப்பான் இவன். இவன் எப்பவுமே பண்டாரமாக இருக்க வேண்டியவன். இவனை போய் கல்யாணம் பண்ணி ஒருத்தி இருக்க அன்பான வார்த்தையே வராது. இப்படி நிறைய குடும்பங்கள் இருக்குது. வாழ்க்கையில் சாப்பிட்றதும் படுக்கிறதும் வேலைக்கு போகிறது மட்டும் இல்லை, அன்பு. சபை என்பது ஆராதனையில் வந்து அப்பா நான் உண்மை பார்க்குறேன்னு கையாட்டினா போதாது, அவரிடத்தில் அன்பாக இருக்கணும். ஆமென். நிறைய பேர்களுக்கு அந்த ஆண்டவரை பற்றி அன்பை பற்றியே எண்ணவே மாட்டான். நல்ல உண்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, அன்பாகவே இருக்க மாட்டான். அன்பை கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த சபைக்கு ஆண்டவர் திறந்த வாசலை திறக்காததுக்கு காரணம், இதுல வேற பாவமெல்லாம் ரொம்ப இல்லை, அன்பு இல்லை. பக்கத்தில் உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, அன்பா இருங்க. முகத்தில் நல்லா சிரிப்போட சொல்லுங்க. சிலர் முளவத்தில் சாப்பிட்ட மாதிரிலாம் முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டு அன்பா இருக்கிறேன்னு சொல்லி அன்பா இருங்க. ஆமென். மிளகா பொடி பக்கத்தில் ஒரு எறும்பும் போகாது. இனிப்பு பக்கம் எங்கே சுகர் இருக்குதோ அங்கே தான் எறும்பு எல்லாம் போகும். எனக்கே மிளகா பொடியை சாப்பிட்றத பார்த்துருக்கீங்களா? எறும்பு பக்கத்தில் சிலர் முகத்தில் மிளகா பொடி தான் இருக்குது எப்பவும். பக்கத்தில் ஒரு மனுஷனும் வரமாட்டான். அன்பு.